இந்த குழந்தைகள் சமீபத்தில் அந்த காஃப் சிரப் இருக்குல்ல, இது சம்மந்தமாக குழந்தைகள் வந்து மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்களில் வந்து இறந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20க்கு மேற்பட்ட குழந்தைகள் இறந்துருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் இருந்து தான் ஒரு மருந்து நிறுவனம் வந்து மருந்து தயாரிச்சிருக்கிறாங்க, இந்த கோல்ட்ரிஃப்னு அந்த சிரப். அதான் இதில் என்னென்னா, சமீபத்தில் நான் சொல்றது கடந்த ஒரு 2, 3, 4 ஆண்டுகளாக இந்தியாவில் மட்டுமல்ல, ஆப்பிரிக்கா நாட்டில் I think கேம்பியான்னு நினைக்கிறேன், கேம்பியா அப்புறம் அசர்பைதான் இது போன்ற நாடுகளில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து 60 குழந்தைகள், 70 குழந்தைகள் வந்து இது போன்ற வந்து காஃப் சிரப் குடிச்சிட்டு இறந்துருக்கிறாங்க. இது திடீர்னு இறக்கிறது இல்லை, அது வந்து கிட்னி ஃபெயிலியர் வந்து இறக்குறாங்க. கிட்னி ஃபெயிலியர் வந்து அது வந்து ஒரு வாரம் 10 நாள் அப்படி தான் வரும். அது என்ன பிரச்சனை என்னன்னு பார்த்தா, அதில் டை எத்திலீன் கிளைகால்னு ஒரு கெமிக்கல், இது வந்து பெயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, இது தின்னர் நல்லா பண்ணுவாங்க. இதில் வந்து அந்த காஃப் சிரப்பில் பெர்மிசிபிள் லெவல் வந்து 0.01%. ஆனால் இப்போ அது ஆய்வில் பண்ணி பார்த்தா 48% இருக்குது. டைஎத்திலீன் கிளைகால்னு ஒரு கெமிக்கல், இது வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகும் இது சாப்பிட்டா. இதில் தான் கலப்படமாக அந்த மருந்தில் கொடுத்துருக்குறாங்க. இது சில நிறுவனம் தயாரித்து இதில் என்னென்னா, அது டைஎத்திலீன் கிளைகால் வந்து மற்ற மருந்தோட சீப்பர், அதை கலந்து அந்த கலந்து பட மருந்தில் குடித்த குழந்தைங்க தான் இது போன்ற ஒரு நிலை வந்திருக்கு. கிட்னி ஃபெயிலியர் வந்துட்டு அவங்க இறக்குறாங்க. இதில் என்னன்னா, இதில் பார்த்தா ஒரு டாக்டர் கைது பண்ணியிருக்கிறாங்க. டாக்டர் என்ன பண்ணுவார்? அவருக்கு தெரியுமா இந்த மருந்தில் இதெல்லாம் இருக்குது இல்லைன்னு தெரியுமா? இதில் யார் கைது பண்ணணும்னா, அங்கே இருக்கின்ற ட்ரக் கண்ட்ரோலர், அங்கே இருக்கின்ற ட்ரக் இன்ஸ்பெக்டர், அங்கே இருக்கின்ற அதிகாரி, அதில் அப்புறம் அந்த மேனுஃபேக்சர் பண்ணுற இந்த கம்பெனி நிறுவனம் ஓனர், இவங்கள தான் கைது பண்ணணும். டாக்டரை கைது பண்ணி என்ன பண்ண போறீங்க? டாக்டருக்கு தெரியுமா? இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணணும்? அங்கங்கே ரேண்டம் சாம்பிள்ஸ் எடுத்துட்டு வந்து அதை ஆய்வு பண்ணணும். அந்த ஸ்டேட் ட்ரக் கண்ட்ரோலர் ஜெனரல் ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன பண்ணணும்? இதில் அந்த ஷெட்யூல் எம்னு இருக்கு, குட்ஸ் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ், இதெல்லாம் வந்து கடைபிடிக்கிறாங்களா, அந்த ஃபேக்டரி கடைபிடிக்கிறதா, அப்படிலாம் அவங்களுடைய வேலை அது. ஆக இதெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், இன்னும் கொஞ்சம் பண்ணணும் வேகமாக. ஏன்னா இதெல்லாம் குழந்தைங்களுடைய உயிர், மனிதர்களுடைய உயிர், குழந்தைங்க மட்டும் இல்லை, மனிதர்களுடைய உயிர். அது இது வந்து மாநில அரசினுடைய கடமை. மத்திய அரசு தான் இதுக்கு ஒட்டுமொத்தம் பொறுப்பு. ஆனாலும் மாநில அரசுக்கு கீழே தான் இதெல்லாம் இயங்கிட்டு வராங்க, எல்லாம் இருக்கிறாங்க. இல்லை.